ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எல்லா நட்சத்திரம் 27 நட்சத்திரத்துக்கும் பாதம் என்னென்ன பாதம் இருக்கோ அந்த பாதத்துக்கு நாம் வந்து இந்த பொருத்தம் எப்படி இருக்குன்றதை நம்ம போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அதுக்கான பொருத்தமான பெண் நட்சத்திரம் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி. ஸோ ஆணோட நட்சத்திரம் அஸ்வினினா பெண்ணோட நட்சத்திரம் வந்து பரணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரம். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பொருந்தி வர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10 பொருத்தம் இருக்கோ இல்லையோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஓரளவு பொருத்தம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து 100 ஜாதகம்லாம் பார்த்து பொருந்தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பொருத்தம் அமையும். ஸோ இப்போ அடுத்து வந்து பரணி. பரணி நட்சத்திரத்துக்கு வந்து ரோகிணி, சுவாதி, உத்ராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம், அஸ்வினி. அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சித்திரை 3, 4, அவிட்டம் 1, 2. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருத்தம் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து இதே மாதிரி பெண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரம் வீடியோவும் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதம்ல பிறந்த ஆணுக்கு பொருத்தமான பெண் வந்து அஸ்தம், சித்திரை 1, 2, கேட்டை, அவிட்டம் 3, 4. ஸோ இந்த நட்சத்திரம் வந்து பொருத்தமாக இருக்கும். ரோகிணியில பிறந்தவங்களுக்கு மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம், உத்திரம், அனுஷம், உத்திராடாதி இதெல்லாம் பொருத்தமாக இருக்கும். மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அஷ்டம், புரட்டாதி, ரேவதி, ரோகிணி இதில் பிறந்தவங்க தான் பொருத்தமாக இருக்கும். இது வந்து ஆண் நட்சத்திரத்திலிருந்து பொருத்தமான பெண் நட்சத்திரம். ஸோ நம்ம மேக்ஸிமம் அந்த பெண் நட்சத்திரம் தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஆணுக்கு பொருத்தம் பார்க்குறீங்கன்னா அப்போ எப்படி பார்ப்பீங்க? ஸோ அதுக்காக இந்த ஆண் நட்சத்திரம் வந்து பெண் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம் 3, 4ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு திருவாதிரை, புனர்பூசம், அஸ்தம், சுவாதி, புரட்டாதி 4ஆம் பாதம், ரேவதி. ஸோ இந்த நட்சத்திரத்தை பிறந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருத்தமாக இருக்கும். திருவாதிரைகளுக்கு வந்து பூசம், உத்திராடம் 1, உத்திரட்டாதி, மிருகசீரிடம் 3, 4 பாதம். புனர்பூசத்துக்கு 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பூசம், சுவாதி, பூராடம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வந்து பொருத்தமாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பூசம், அனுஷம், பரணி, ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து ரொம்ப அருமையான பொருத்தம் இருக்கும். பூசம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு உத்திரம், அஸ்வினி, புனர்பூசம் 4, ஆயிலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண் நட்சத்திரம் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பொருத்தம் நல்லா இருக்கும். ஆயிலம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அஸ்தம், அனுஷம், பூசம். அடுத்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சித்திரை, அவிட்டம் 3, 4 பாதம் வந்து பொருத்தமாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்திரம், அஸ்தம், சுவாதி, உத்திராடம் 1ஆம் பாதம், திருவோணம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொருத்தமாக இருக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பூராடம், ரோகிணி, மிருகசீரிஷம், பூரம். ஸோ இந்த நட்சத்திரம் வந்து பொருத்தமாக இருக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூராடம், திருவோணம், ரேவதி இந்த நட்சத்திரம் பொருத்தமாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்திராடம், உத்திரட்டாதி, மிருகசீரிடம் 3, 4 பாதம் இது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சித்திரை 1, 2 பாதம் பிறந்தவங்களுக்கு விசாகம் 4, திருவோணம், ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவங்க பொருத்தமாக இருக்கும். சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு விசாகம், திருவோணம், சதயம், ஆயில நட்சத்திரம் பிறந்தவங்க பொருத்தமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுஷம், புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம். பூசம். ஸோ பூசத்தில் எந்த பாதம் இருந்தாலும் சரி அது வந்து பொருத்தமாக இருக்கும். விசாகம் 1, 2, 3 பாதம்ல பிறந்தவங்களுக்கு சதயமும் ஆயிரம் நல்ல பொருத்தம் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க விசாகம் 4ஆம் பாதம் பொறுத்தவங்களுக்கு சதயம், அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், புரட்டாதி, ரேவதி, உத்திரம். கேட்டையில பிறந்தவங்களுக்கு திருவோணம், அனுஷம் இதெல்லாம் பொருத்தமான நட்சத்திரம். அடுத்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், கார்த்திகை 1, மிருகசீரிடம் 3, 4 பாதம். பூராடம்ல பிறந்தவங்களுக்கு உத்திராடம், திருவோணம், அஸ்வினி, திருவாதிரை, சுவாதி, உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பரணி, மிருகசீரிடம் 3, 4 பாதம், அஸ்தம், பூராடம் இதெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பரணி, மிருகசீரிடம் 1, 2 பாதம் நல்லா இருக்கும். திருவோணம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மிருகசீரிடம் 1, 2, அனுஷம் இந்த நட்சத்திரம் வந்து பொருத்தமாக இருக்கும். அவிட்டம் 1, 2 பாதம் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம், சுவாதி, விசாகம், திருவோணம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருத்தமான நட்சத்திரமாக இருக்கும். இது எல்லாமே ஆண் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரம் தான் பார்க்குறோம் நம்ம பொருத்தம். ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரம் தான் இப்போ நம்ம பார்க்குறது. அவிட்டம் 3, 4 பாதம். ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு வந்து சதயம், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம், விசாகம் 4ஆம் பாதம்.
பொருத்தமாக இருக்கும். சதயம், கார்த்திகை, மிருகசீரிடம், மகம், விஷாகம் 4, அனுஷம், அவிட்டம் 3 4 பாதம் பிறந்தவங்க ரொம்ப அருமையாக இருக்கும். புரட்டாதி 1 2 3ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு உத்திரட்டாதி, ரோகிணி, பூரம், அனுஷம், பூராடம் இந்த நட்சத்திரம்லாம் பொருத்தமாக இருக்கும். புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உத்திரட்டாதி, பூராடம், திருவோணம், ரோகிணி, பூஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமாக இருக்கும். உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கு வந்து ரேவதி, புனர்பூசம், உத்திரம் 2 3 4 பாதம், உத்திராடம், புரட்டாதி 4ஆம் பாதம் பொருத்தமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பரணி, பூசம், அஸ்தம், பூராடம், உத்திரட்டாதி இதில் பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண் நட்சத்திரத்துலேருந்து பெண் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆண் நட்சத்திரத்துலேருந்து பெண் பொருத்தமான பெண் நட்சத்திரம் இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் 10 பொருத்தம் பார்க்கலாம். அதில் பார்த்து வந்து அது இல்லாமல் கட்டத்தையும் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் 2 பேருக்கு பிரச்சனை வருமா, இல்லை யாருக்காவது ஒருத்தர் சரியில்லையா, 8 12 தசா புத்தி 6 8 12 நடக்க போதா, இதையும் கொஞ்சம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வந்து திருமண பொருத்தம் அமைக்கணும். இதெல்லாம் அமைச்சாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நிறைய பேருக்கு வந்து விவாகரத்து நிறைய போயிட்டுருக்கு. ஸோ இது ஓரளவு தடுக்கிறதுக்கு நிறைய விஷயத்தை பார்த்து நீங்கள் வந்து திருமண பொருத்தம் அமைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.